கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். For the Lord knoweth the way of the righteous. சங்கீதம் 1:6. அருமையானவர்களே, தேவன் தம்முடைய மக்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்று கேட்டால் இந்த வழியை ஏற்படுத்தினவரே தேவன். தேவன் உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே தம்முடைய மக்களை தெரிந்து கொண்டவர் மாத்திரமல்ல, அவருடைய வழியையும் அவரே நியமித்திருக்கிறார். வேதத்தில் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய உட்காருதலையும் எழுதலையும் அறிந்திருக்கிறார். நாவில் சொல் பிறவாதற்கு முன்பாகவே அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய தலையிலுள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஊட்டுமணியான செய்தி என்னவென்றால், என் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நான் சமீபத்தில் ஒரு காரியமாக போக வேண்டிய சூழ்நிலையில் ஒருவேளை இந்த காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்பதாக எண்ணி நான் போனேன். அப்பொழுது எனக்குள்ளாக எழுந்த ஒரு காரியம், இவைகள் எல்லாவற்றையும் தேவன் ஏற்கனவே முன்குறித்திருக்கிறார், நியமித்திருக்கிறார். அது தம்முடைய சர்வ ஞானத்தை கொண்டு செய்திருக்கிறார். ஒருவேளை இது பாசிட்டிவாக இருக்கலாம் அல்லது நெகட்டிவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூருவோருக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பது. ஆகவே நான் எதை பற்றியும் எண்ணவில்லை. தேவன் நிச்சயமாக அவருடைய எதை நியமித்திருக்கிறாரோ அதை நடப்பிப்பார். ஆகவே நான் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் அந்த காரியத்தை ஆண்டவர் அருமையாக வாய்க்க பண்ணினார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு காரியம், என் வழியை தேவன் அறிந்திருக்கிறார். என் வழி எனக்கு தெரியாது. அநேக வேளைகளில் என்னுடைய வழியானது எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், ஒருவேளை என்னுடைய வழி பல விதங்களில் கரடு முரடானவைகளாக இருக்குமா அல்லது அநேக வேளைகளில் கோணலானவைகளாக இருக்குமா என்பதை குறித்து தேவனுடைய பிள்ளைகள் பயப்பட வேண்டியதில்லை. என்று கேட்டால், என் ஆண்டவர் என்னுடைய வழியை அறிந்திருக்கிறார், அது எனக்கு போதும். அவரை நான் சார்ந்து வாழுகிறேன். அவர் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் அநீதி செய்கிறவர் அல்ல. என்ன ஒரு அருமையான கர்த்தர் இவர். என்னுடைய வழியை தேவன் அறிந்திருக்கும் பொழுது நான் ஏன் என்னுடைய வழிகளை குறித்து கலங்கி கவலைப்பட வேண்டும்? அவர் என்னுடைய வாழ்க்கையில நியமித்திருக்கிற எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கிறவர். என்னை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். என்னை கடைசி மட்டும் காத்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். அருமையானவர்களே, கர்த்தர் நம்முடைய வழியை அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கலங்காமல் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அந்த கிருபையை சார்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.